ஒரு ஊர்ல ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். எல்லாத்துக்கும் அவர் தான் முக்கியமானவராக கருதப்பட்டார். ஏன்னா நில, பலம், சொத்து, சுகம் எல்லாம் அவர் நம்பிதான் இருந்தது அந்த ஊரே அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் அவர் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைக்கொலைய வெட்டி அந்த தோட்டத்தில் வேலை செய்கிற தொழிலாளிகிட்ட கொடுத்து, இதை கொண்டு போய் நம்ம ஊர் கோயிலில் சேர்த்துருப்பா அப்படின்னு சொன்னார். அந்த தொழிலாளியும் அதை எடுத்துட்டு போனான். போகிற வழியில் அவனுக்கு ரொம்ப பசி தாங்க முடியல. அதிலிருந்து 2 வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டான். கடவுளுக்கு கொடுக்கணும், இருந்தாலும் பசி அவனால் தாங்க முடியல, எடுத்து சாப்பிட்டான். மீதி இருந்ததை சரியா கொண்டு போய் கோவிலில் சேர்த்துட்டான். கோவிலில் சேர்த்த அன்னைக்கு நைட்டு அந்த செல்வந்தருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல இறைவன் வந்து, நீங்க கொடுத்து அமைச்ச 2 வாழைப்பழம் நான் சாப்பிட்டேன், ரொம்ப சுவையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். அந்த செல்வந்தருக்கு ஒன்றும் தெரியல. நைட்ல காலையில எழுந்த பிறகுதான் அதை பத்திய யோசனை வந்துச்சு. கனவு வந்துச்சு நைட்டு அப்படின்னு யோசிச்சு, நம்ம ஒரு தாறுல கொடுத்து அமிச்சோம், அவரு 2 வாழைப்பழம் தான் சாப்பிட்டான்னு சொல்றாரு, என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு யோசனை. ஒரு பக்கம் கோபம், மறுபக்கம் சிந்தனை. உடனே அந்த தொழிலாளியை கூப்பிடுப்பா அப்படின்னு சொன்னார். தொழிலாளி வந்தான். என்ன ஐயா கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டான். ஆமா, நான் தான் கூப்பிட்டேன். நேத்து வாழைதாறு கொடுத்தேன்ல கோவில்ல கொண்டு போய் சேர்க்க சொல்லி, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, போற வழியில ரொம்ப பசி தாங்க முடியல, அதுல இருந்து 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டேங்க ஐயா அப்படின்னு பயந்துகிட்டே சொன்னான். ஒரு நிமிஷம் அப்படியே அந்த செல்வந்தர் யோசிக்க ஆரம்பிச்சார். ஒரு தாறு கொடுத்தோம், அதுல 2 பழத்தை இவன் சாப்பிட்டான். இறைவன் கனவுல வந்து சொன்னது 2 வாழைப்பழம் தான் சாப்பிட்டேன், அது ரொம்ப சுவையா இருந்துச்சு அப்படின்னாரு. இந்த ஏழை பசிக்காக எடுத்து சாப்பிட்ட அந்த 2 வாழைப்பழம் மட்டும்தான் இறைவன் கிட்ட போய் சேர்ந்திருக்குது அப்படின்னு அவரு முடிவு செய்தார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்பதையும் அவர் உணர்ந்தார். நன்றி, வணக்கம்.